பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விராலிமலை உட்கோட்டத்தில் நெடுஞ்சாலையில் கொடிக்கம்பம் கல்வெட்டு அகற்றம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை உட்கோட்டா பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள கொடிக்கம்பம், கல்வெட்டுக்கள் அகற்றப்பட்டு வருகிறது. பொது இடத்தில் உள்ள அரசியல் கட்சி கொதடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள கொதடி கம்பம், கல்வெட்டுக்கள் அகற்றப்பட்டு வருகிறது. இதன்படி விராலிமலை மணப்பாறை சாலையான நம்பாம்பட்டியில் பொது இடங்களில் கட்சிக் கொடி மற்றும் கம்பங்கள், கல்வெட்டுகளை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். கோட்ட பொறியாளர் உத்தரவின்படி உதவி கோட்ட பொறியாளர் செந்தில்குமார் தலைமையில் உதவி பொறியாளர் ரதிகலா ஆகியோர் விராலிமலை இருந்து மணப்பாறை செல்லும் சாலையோரத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள அரசியல் கட்சிக் கொடி கம்பம் மற்றும் கல்வெட்டுகள் ஆகியவற்றை அகற்றினர். இதுபோல் விராலிமலை நகரத்தில் பொது இடங்களில் உள்ள அரசியல் கட்சி கொடி கம்பம், கல்வெட்டுகள் அகற்றப்படும் என்று நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதையடுத்து பல இடங்களில் கொடிக்கம்பம் அகற்றப்பட்டு வருகிறது.